Karur கூட்ட நெரிசல்ல பாதிக்கப்பட்ட மக்களை மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் நடிகர் கமல்ஹாசன் நேர்ல போய் பார்த்திருக்காரு. திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் திருமாவளவனும் செல்வ பெருந்தகையும் வேல்முருகனும் முத்தரசனும் பாலகிருஷ்ணனும் போட்டி போட்டு karur சம்பவத்துல திமுக அரசை காப்பாத்த முயற்சியில இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல நம்ம பேர் விட்டு போச்சுன்னா சீட்டும் நோட்டும் குறைவா கிடைக்குமேன்னு karur போய் திமுக அரசுக்கு முட்டு கொடுக்கிற வேலையை செஞ்சிருக்காரு கமலஹாசன். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யணும், காயம்பட்ட மக்களோட பக்கம் நின்னு அரசாங்கத்தோட தவறுகளை சுட்டி காட்டணும். ஆனா அதையெல்லாம் மறந்துட்டு திமுக ஆட்சியில மட்டும் எந்த சம்பவம் நடந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளியாக்கப்படுறாங்க. karur கூட்ட நெரிசல் துயரத்திலையும் விஜய் கட்சி தொண்டர்களை தான் குற்றவாளிகளா மாத்திர முயற்சியில திமுக இருக்காங்க. ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் நீதி விசாரணையும் சிறப்பு விசாரணை குழு அஸ்ரா கார்க் ஐபிஎஸ் தலைமையிலான காவல்துறை விசாரணையும் முடிஞ்சு விசாரணை அறிக்கை கொடுத்தா தான் உண்மை என்னன்னு மக்களுக்கே தெரியும். அதுக்கு முன்னாடியே இதுதான் நடந்துச்சு அதுதான் நடந்துச்சுன்னு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க திமுக கூட்டணி கட்சிகள். திமுக கூட்டணி கட்சி தலைவர்களோட பேச்சும் செயல்பாடுகளும் மக்கள் மத்தியில முகம் சுளிக்க வச்சிருக்கு. அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் edappadi k.palaisawmy தன்னோட அறிக்கையில திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் தினசரி பேப்பர் படிக்கிறாங்களா இல்லையாங்கிற அளவுக்கு சில கேள்விகளை கேட்டிருக்காரு. அக்டோபர் நான்காம் தேதி த ஹிந்து பத்திரிகையில in Karur where there was no way out என்ற தலைப்புல வெளியான செய்தியை கண்டிப்பாக படிங்க. karur சம்பவம் ஒரு விபத்தென்றோ எதிர்பாராமல் நடந்தது என்றோ கூற முடியாது. சரியாக திட்டமிட தவறியதாலும் அலுவலர்களின் கவனக்குறைவாலும் ஏற்பட்டது அப்படின்னு பொதுமக்களே கருத்து சொல்லியிருக்காங்க. அதாவது சம்பவம் நடந்த அன்னைக்கு காலையில பத்து மணிக்கே மக்கள் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. மாலை மூணு மணிக்கே ரோட்ல போக முடியாத அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் சரியான நேரத்துல நிகழ்ச்சியை ஆரம்பிக்கவும் போலீஸ், உள்ளூர் நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு சொல்றாங்க. மின்சாரம் தடைபட்டு மறுபடியும் வந்திருக்கு. விஜய் பேச ஆரம்பிக்கும் போது லைட் ஆஃப் ஆயிருக்கு. மைக்ல விஜய் பேசுறது வெளியில சரியா கேட்கல. இது எல்லாம் கூட்டத்துல சலசலப்ப உண்டாக்கி இருக்கு. பிரபலமான நடிகர், அரசியல் கட்சி தலைவர் கூட்டம் போடும்போது எஸ்பி தலைமையில முன்கூட்டியே பிளானிங் மீட்டிங் போட்டு ஆலோசனை செய்வாங்க. அது ஏன் நடக்கலன்னு அதிமுக பொதுச் செயலாளர் கேள்வி கேட்டிருக்காரு. போலீஸ் எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருந்தது. விஜய் வாகனத்தை சுத்தி பத்து பதினஞ்சு காவலர்கள் தான் இருந்தாங்க. கூட்டத்துக்கு வெளியில போக்குவரத்தை சரி செய்யற பணியில கொஞ்சம் காவலர்கள் இருந்தாங்க. காலையில பத்து மணியில இருந்து ஏழு மணி வரைக்கும் பெரிய கூட்டம் கூடுறத கட்டுப்படுத்தலன்னு புகாரும் மக்கள் சொல்லியிருக்காங்க. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் குடிநீர் வசதியும் காற்றோட்டமான இட வசதியும் போதுமான முதலுதவி மருத்துவ வசதிகளும் செய்தாங்களா இல்லையான்னு உறுதி செய்ய வேண்டிய தமிழக அரசு திமுக ஆட்சி தன்னோட கடமையை செய்யல. அதுதான் உயிரிழப்புக்கு காரணம்னு மக்களோட கருத்துக்களையும் பத்திரிகை செய்திகளையும் மேற்கோள் காட்டி அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaisawmy அறிக்கை வெளியிட்டிருக்காரு. பத்திரிகை செய்திகளை படிக்காத திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் குறைந்தபட்சம் எதிர்கட்சி தலைவர் அறிக்கையையாவது படிச்சு பாருங்கன்னு ஊம குத்தா குத்தி ஜால்ரா தலைவர்களை பந்தாடி இருக்காரு எடப்பாடியார். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.